Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான promo என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம குமரன் வந்து முட்டாள்தனமான ஒரு வேலையை பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா இப்போது குமரனுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு, அதை வீடியோவும் எடுத்துட்டாங்க. ஆனால் அந்த விஷயத்தை கொண்டு போயிட்டு நம்ம காவேரி கிட்ட சொல்லியிருந்தாவே காவேரி வந்து பண்ண வேண்டிய விஷயத்தை எல்லாத்தையுமே ரொம்பவே கரெக்டாக சூப்பராக பண்ணி முடிச்சிருப்பாங்க. ஆனால் ரொம்பவே முட்டாள்தனமாக பசுபதி கிட்ட போயிட்டு இந்த குமரன் வந்து சண்டை போட்டு உன்னை நான் மாட்டி விட மாட்டேன், என்கிட்ட ஆதாரமெல்லாம் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்ததுமே எங்கள் பசுபதிக்கு டவுட் வந்துருச்சு. இங்கே நம்ம குமரன் வந்து கொஞ்சம் தூரம் போய்கிட்டு இருக்கப்பவே காவேரிக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லிடுறாங்க. வெண்ணிலா வந்து தற்கொலை பண்ணிக்கல, இந்த பசுபதி தான் மாடியிலேருந்து நூக்கி விட்டுட்டான் அப்படின்ற மாதிரி விஷயத்த சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே நம்ம காவேரியுமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இப்படி பேசிக்கிட்டே இருக்காங்க. நம்ம காவேரியுமே சொல்கிறாங்க, மாமா எனக்கும் அப்போவே ஒரு டவுட் இருந்தது, கண்டிப்பாக வெண்ணிலா வந்து தற்கொலை முயற்சி பண்ணியிருக்க மாட்டான்னு சொல்லிட்டு என் உள் மனசில் சொல்லிக்கிட்டே தான் இருந்தது. ஏதோ ஒரு சதி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டே தான் இருந்தேன். அதே மாதிரி நீங்களும் சொல்கிறீங்க, எப்படி மாமா எப்படி உங்களுக்கு இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம குமரனும் வெண்ணிலா அவங்க மாமாவும் பசுபதியும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் நர்ஸுக்கு ட்ரெஸ்ஸு தைச்சி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். தைச்சுமே எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வரப்போ தான் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. வெண்ணிலா அவங்க மாமாவை இந்த பசுபதி நல்லாவே மிரட்டிக்கிட்டு இருக்கான். அவங்க குடும்பத்தவே உண்டுலன்னு பண்ணிடுவேன், உன்னை உயிரோடவே விட மாட்டேன்னு சொல்லி தான் மிரட்டி வச்சுருக்கான். இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத தான் நான் காதால் கேட்டேன், அதையுமே நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டேன் காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சூப்பர் மாமா சூப்பர், அந்த பசுபதியை நான் உண்டுலன்னு பண்ணுறேன், அவன் இவ்வளோ பெரிய வேலையை பார்த்து வச்சுருக்கான், பாவி கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாதவன், அவனுக்கும் ஒரு பொண்ணு இருக்குல்ல, அதை கூட நினச்சி கூட பார்க்க மாட்டான், பாவம் வெண்ணிலா அப்பா அம்மா இல்லாத பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சரிங்க மாமா, நீங்கள் சேஃப்டியாக வீட்டுக்கு வந்துடுங்க, ரொம்ப சேஃப்டியாக வாங்க மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காவேரி அப்படின்னு சொல்லி பேசி முடிக்கிறதுக்குள்ளவே பின்னாடி இருந்து கார் வச்சு இந்த பசுபதி நம்ம குமரனை வந்து இடிச்சிடுறாங்க. குமரன் ஃபோன் வந்து ஒரு பக்கம் போய் விழுக, நம்ம குமரனும் ஒரு பக்கம் போயிட்டு விழுந்துடுறாங்க. குமரனுக்கு அடியும் பட்டுருது. யாரா இவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழியிலே துடிச்சுக்கிட்டே பின்னாடி திரும்பி பார்க்க இங்கே பசுபதி, என்னடா என்ன யார்கிட்ட மோதணும்னு சொல்லிட்டு உனக்கு விவஸ்தே இல்லையா, என்கிட்டலாம் மோதுறதுக்கு உனக்கு தகுதி வேணும், நீ எல்லாம் ஒரு கொசு மாதிரி வந்து என் மேலே உட்காரணும்னு நினச்சாவே பட்டுன்னு போட்டுருவேன், நீ எல்லாம் என்கிட்ட மோதுறியடா, பெரிய இவன் மாதிரி என்னை மாட்டி விடுறேன், நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்த என்ன இப்போ என்ன நடந்துச்சுன்னு பார்த்தியா? இங்கே பார், என் வேலை என் காரியம் நடக்கணும் அப்படின்னா நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன். அதே மாதிரி தான் இந்த காவேரியும் விஜயும் ஒன்று சேரக்கூடாதுன்னு நினச்சேன், அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர விடாமல் நான் பார்த்துப்பேன். அதுதான் என் பொண்ணுக்கு சந்தோஷம். என் பொண்ணுக்கு எது சந்தோஷமோ அதை நடத்தி காட்ட வேண்டியது இந்த அப்பனோட வேலை. நீ என்னடா வந்து என்ன மிரட்டிட்டு வர, ஓஹோ பாத்தியா உன் நிலமை இப்போ என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு இந்த பசுபதியை சாதாரண ஆளாக நினச்சிக்கிட்டு இருக்க, இனிமேல் அப்படிலாம் நினைக்கக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்து உடச்சிடலாமா இல்லை இதை நெருப்பு வச்சு கொளுத்திடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே நம்ம குமரன் வந்து வலியில் துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போவுமே கெஞ்சுறாங்க, தயவு செஞ்சு அந்த ஃபோனை கொடுத்துட்றா அப்படின்னு சொல்லிட்டு. ஓ இந்த ஃபோனை நான் உன்கிட்ட கொடுத்துட்றேம்மா, இந்த ஃபோனை உன்கிட்ட கொடுத்துட்டா நீ என்ன பண்ணுவ, நேராக நீயும் காவேரியும் போலீஸ் ஸ்டேஷன் போவீங்க, அதுக்கப்புறம் நான் கம்பி எண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் கம்பி எண்ணுறதுக்கு நானே உனக்கு உதவி செய்யணுமா, இந்த ஃபோனு இனி உயிரோடவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை ரோட்லேயே போட்டு உடச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் அந்த சிம் கார்டையும் தூக்கி தூரமாக போட்டுடுறாங்க. குமரன் வந்து அந்த வலியிலே துடிச்சிக்கிட்டுமே அழுகுறாங்க. டே பாவி, ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, உன் பொண்ணையும் நான் சாவடிக்கிட்டாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஓ உனக்கு அவ்வளோ தைரியம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு குமரனை அப்படியே எட்டி எட்டி உதைக்கிறாங்க. குமரன் வந்து ஏற்கனவே அடிபட்டிருக்கு, அதுலேயும் இந்த பசுபதி பயங்கரமாக எட்டி எட்டி உதச்சி அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி குமரா, நான் இங்கேருந்து கிளம்புறேன், உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு கூட யாருமே வரமாட்டாங்க, ஏன்னா உன் கையில் ஃபோனும் இல்லை, ஃபோன் பண்ணி யார்கிட்டயாவது சொல்கிறதுக்கு கூட, அப்படியே உருண்டுக்கிட்டே ஹாஸ்பிட்டலுக்கு போயிடு சரியா, பை பாய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி வந்து கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் இங்கே குமரன் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே வலியில் துடிச்சிக்கிட்டு இருக்காங்க, எந்திரிச்சு நடக்கவுமே முடியல. அதுக்கப்புறம் பக்கம் அக்கம் உள்ளவங்க எல்லாருமே யாருக்கோ அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணி ஆம்புலன்ஸ் வர வைக்கிறாங்க. ஆம்புலன்ஸுமே எங்கள் குமரனை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு அட்மிட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் குமரன் கிட்ட, அதாவது ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாம் பண்ணிவிட்டு குமரன் கிட்ட வந்து உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களோட நம்பர் யாருதாச்சும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் காவேரியோட நம்பரை சொல்கிறாங்க. இன்னொரு சைடு காவேரி வந்து ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. குமரன் மாமா பேசிக்கிட்டு இருக்கப்போவே ஃபோன் கட் ஆயிடுச்சு. திரும்பவும் ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்னவா இருக்கும், மாமாவுக்கு ஏதாவது பிரச்சனை வந்திருக்குமோ, இல்லை இல்லை அப்படியெல்லாம் வந்திருக்காது, ஏதோ சார்ஜ் இல்லாமல் கட் ஆகிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த பசுபதியை சும்மாவே விடக்கூடாது, அவனை ஜெயிலுக்கு அனுப்பணும். இந்த தருதலை நாய் எதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. பாவம் வெண்ணிலா, அப்பா அம்மா இல்லாத பொண்ணுன்னு கூட நினச்சி பார்த்தானா பாரு, பாவி பாவி அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியை பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து நர்ஸ் வந்து காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. எங்க உங்கள் மாமா வாங்க குமரன்றவங்க, அவங்களுக்கு அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நீங்கள் உடனே கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் நீங்கள் நம்ம காவேரி வந்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க. மாமாக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னன்னு தெரியல, ஆக்சிடென்ட் கேஸுன்னு சொல்லிட்டு எட்டுன்னு வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் கிளம்பி வந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காவேரிக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. இந்த விஷயம் கங்கா அக்காவுக்கு தெரிஞ்சால் ரொம்பவே பதட்டப்படுவாங்க. ஏற்கனவே என்னை பற்றி நினச்சி நினச்சி அக்கா ரொம்ப வருத்தத்தில் இருக்குது. அதனாலேயே அக்காவுக்கு தலை சுத்தல் மயக்கமெல்லாம் அதிகமாக வருது. இந்த விஷயத்த அக்கா கிட்டே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிளம்பி ரொம்பவே பதட்டமாக வீட்டிலேருந்து ஹேண்ட்பேக்கை எடுத்துக்கிட்டு போகிறாங்க. அப்போது சாரதா வந்து, ஹே காவேரி எங்கடி கிளம்பிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கவும், அம்மா இதோ வந்துடுறம்மா, சின்ன வேலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி வேலை, ஏன் நீ வீட்டிலே தங்கவே மாட்டியா, வீட்டில் இருக்கிறதுக்கு உனக்கு என்னடி கஷ்டம், ஏதோ அப்பளம் தான் பொருள் எல்லாமே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க, இப்போ அப்பளம் போடுறதுக்கு அதுக்கான வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும் இல்லடி, அப்பளம் வேலை அதாவது எக்ஸிபிஷன் கூட இப்போது இல்லை, இப்போ எதுக்காகடி வெளியே போகிற அப்படின்னு சொல்லிட்டு 1008 கேள்வி கேட்குறாங்க. அம்மா நான் வந்து சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், என்னடி சொல்கிற, என்ன வேலைன்னு சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நான் வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லாமல் எங்கள் காவேரி வந்து கிளம்பி போயிடுறாங்க. சாரதாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. பாத்தியா கங்கா, பாத்தியா இவளை, சொல்கிற பேச்சு கேட்குறாளான்னு நினச்சா பேகை தூக்கிக்கிட்டு வெளியே போயிடுறான். இவளை கேட்குறதுக்கு மேய்க்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா இவ, இவளெல்லாம் எதுக்கு தான் நான் பெத்தணும்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பயங்கரமாக திட்டுறாங்க. உடனே பாட்டிமா இருந்துட்டு, ஏ சாரதா கொஞ்ச நேரம் சும்மா இருடி, அவள் ஏதோ வேலை விஷயமா போயிருக்குன்னு சொல்கிறாள்ல, போயிட்டு அவள் வேலையை முடிச்சுட்டு வந்துடுவா, நீ எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அத்தை, எங்கே போகிறேன் வரேன்னு கூட சொல்லக்கூடாதா என்ன, நினச்சா போயிடுறா, வேற வேலையே இல்லை, வீட்டிலே தங்கறதில்ல அவ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. சரிடி வேலையை பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கங்கா வந்து குமரனுக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் குமரனோட ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வருது. நம்ம கங்கா வந்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க. என்ன ஃபோனை மாமா எடுக்கவே இல்லை, எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சுவிட்ச் ஆஃப்னு வருது, ஒரு வேளை ஃபோன் சார்ஜ் இல்லாமல் கட் ஆயிருக்குமோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அம்மா அவங்க ஃபோனையும் எடுக்கலை, என்னன்னு தெரியல, எப்போ போனவங்க இன்னுமே வீடு திரும்பலைன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, ஏதாவது ஒன்று நினச்சி நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா, அவங்க ஹாஸ்பிட்டலில் அந்த நர்ஸுக்கு வந்து ட்ரெஸ்ஸு தைக்கணுன்னாங்க, அதை ஸ்டிச் பண்ணி கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன்னு சொல்லி சொன்னாங்க, அதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாடி அது கொஞ்சம் ஏதோ பெட்ரோல் காலியாக இருக்கலாம், இல்லை ஏதாவது வேலை இருக்கலாம், அப்படி கூட அந்த தம்பி திரும்பி போயிருக்கோம், அதெல்லாம் நினச்சி நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட் ஆயிடுறாங்க. இங்கே காவேரி ரொம்பவே பதட்டமாக ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே நர்ஸ்கிட்ட குமரன் மாமாவை எந்த வார்டில் அட்மிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் கேட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த வார்டுக்கும் போயிடுறாங்க. குமரன் வந்து மயக்கத்தில் இருக்காங்க. டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நிறையெல்லாம் அடிபடல, லேசாக தான் கை கால்லாம் தேஞ்சிருக்கு, தலையில் லைட்டாக அடிபட்டிருக்கு, பயப்பட வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம காவேரியுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. எப்படி ஆக்சிடெண்ட் ஆகிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க. அதுக்கு அப்புறமா டாக்டர்கிட்ட கேட்குறாங்க, டாக்டர் மாமா எப்போ கண் முழிக்குவார் அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு 1 ஹவரில் கண் விழிச்சிருவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியுமே குமரன் வந்து எப்போ கண் விழிப்பாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம குமரன் வந்து லைட்டாக கண்ணை அசைக்கிறாங்க. அப்போ தான் கண்ணை விழிக்கிறதுக்காக பார்க்குறாங்க. உடனே பார்த்தா காவேரி தான் முன்னாடி உட்காந்துருக்காங்க.
நம்ம காவேரி வந்து குமரன் கிட்ட சொல்கிறாங்க, மாமா எப்படி மாமா உங்களுக்கு ஆக்சிடெண்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துமா அந்த பசுபதி என்னை கார் வச்சு ஆக்சிடெண்ட் பண்ணிட்டான், அவன்கிட்ட நான் பேசிட்டு தான் வந்தேன், உன்னை சும்மா விட போகிறதில்லடா அப்படின்னு சொல்லிட்டு 4 கேள்வி கேட்டுட்டு வந்தேன். அதனால தான் அவன் ஏதோ என்ன நினச்சான்னு தெரியல வந்து என்னை ஆக்சிடெண்ட் பண்ணிட்டான். அது மட்டும் இல்லாமல் நான் வீடியோ ஆதாரம் எடுத்து வச்சுருந்தேன்ல, அது எல்லாத்தையுமே அவன் மொத்தமாக டோட்டலாக காலி பண்ணிட்டான், ஃபோனை உடச்சிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மாமா எதுக்காக இப்படி லூசுத்தனமாக பண்ணீங்க? நீங்கள் எதுக்காக பசுபதி கிட்ட போய் பேசுனீங்க? அவங்க பேசுனது தான் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் என்ன நீங்கள் டைரெக்டாக என்கிட்ட வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுதாம்மா நான் தப்பு பண்ணிட்டேன், கோவத்தில் அவனை 4 கேள்வி கேட்டுட்டு வந்தேன், அதனால தான் அவன் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டு வந்து எல்லாத்தையுமே மோசம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம குமரன் வந்து சொல்கிறாங்க. போங்க மாமா, நல்ல ஆதாரத்தை கையில் வச்சுக்கிட்டு இப்போது நம்ம எதுவுமே இல்லாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கோம். விஜயுமே தலைமறைவாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் வெண்ணிலா தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையுமே போட்டு உடச்சிட்டு இருக்கலாம், எல்லா பிரச்சனையுமே ஒரு முடிவுக்கு வந்திருக்கும். போங்க மாமா, என்ன பண்ணிட்டீங்களோ, சரிங்க விடுங்க மாமா, போனது போச்சு. அந்த பசுபதியை தான் வெண்ணிலாவை நூக்கி விட்டது மாடியிலிருந்துன்ற விஷயம் நமக்கு தெரிஞ்சிருச்சுல, பார்த்துக்கலாம் நம்ம. உங்களுக்கு எப்படி மாமா இருக்குது, உங்களுக்கு ஏதாவது ரொம்ப அடிபட்டிருக்கா, ரொம்ப வலிக்குதா மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் விடுமா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய்க்கு கால் பண்ணுறாங்க நம்ம காவேரி. இப்படி தான் அந்த பசுபதி மாமாவை ஆக்சிடென்ட் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு உங்கள் மாமாவுக்கு ஏதாவது ஆச்சா, நல்லா இருக்கார்ல அவரு அப்படின்ற மாதிரி கேட்கவும், ஆ பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்கவும், சரி இரு காவேரி, பொறுமையாக இரு, என்ன பண்ணுறது, கிடைச்ச ஆதாரம் நம்ம கையை விட்டு நழுவி போயிடுச்சு, இதுக்கப்புறம் வேறு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரியும் குமரனும் ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கள் குமரனோட முகமே சரியில்லை. அதே சமயம் அங்கங்கே ஆயின்மெண்ட்டு கட்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்து நம்ம கங்கா வந்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க. ஏங்க என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே நம்ம குமரன் வந்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க, என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல். காவேரி இருந்துட்டு அது வந்துக்கா மாமா வண்டியில் வந்துக்கிட்டு இருந்திருக்காரு, ஸ்டாண்ட் எடுக்காமல் வந்து கீழே விழுந்துட்டாரு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை, நிறையெல்லாம் அடிபடல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம கங்கா வந்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க. என்னங்க நீங்கள் பார்த்து கவனமாக இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிங்க மாமா நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து குமரன்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சாரதா இருந்துட்டு என்ன தம்பி கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கலாமே, வண்டியில் போகிறது கொஞ்சம் உஷாராக தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க அத்தா, தெரியாமல் நடந்தது, அதை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே காவேரி வந்து வெண்ணிலாவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. இங்கே டாக்டர்கிட்டையும் கேட்குறாங்க, வெண்ணிலா எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு கான்ஷியஸ் எல்லாம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம டாக்டர் இருந்துட்டு கண்டிப்பாம்மா இன்னும் 1 ஹவரில் அவங்க ஏந்திரிச்சு உட்காந்து பேசுவாங்க, அந்த அளவுக்கு அவங்க ரெடி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம காவேரிக்கு பயங்கர சந்தோஷம். உடனே டாக்டர் சொல்கிறாங்க, இங்கே பாருமா, அதுக்காக உடனேலாம் நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகலாம் முடியவே முடியாது, அவங்க 1 வீக் கிட்ட அவங்க இந்த ஹாஸ்பிட்டலே தான் இருந்தாகணும், நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும், அந்த அளவுக்கு தலையில் நிறையவே அடிபட்டிருக்கு, நிறைய பிளட் லாஸ் ஆகிருக்கு, அதனால் அவங்க ஹாஸ்பிட்டலில் 1 வீக் இருந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக டாக்டர், நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ அப்போவே கண்டிப்பாக நாங்கள் வெண்ணிலாவை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க டாக்டர், இப்போது நான் வெண்ணிலா கூட பேசலாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் கண்டிப்பாக தாராளமாக பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரி வந்து உள்ள வெண்ணிலா கிட்டே போயிட்டு வெண்ணிலா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றதுமே உடனே நம்ம வெண்ணிலா லைட்டாக கண்ணை விழிக்கிறாங்க. காவேரி பார்த்ததுமே அவங்களுக்கு எல்லா உண்மையும் சொல்லணும், பசுபதியை பற்றின மொத்த உண்மையும் சொல்லணும்னு சொல்லிட்டு அப்படியே அவங்களுக்கு பேச்சு வருது. ஆனால் அவங்களால பேச முடியல. என்ன வெண்ணிலா, ஏதோ என்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிற, ஆனால் உன்னால் சொல்ல முடியல, சரி கொஞ்சம் நீ ரிலாக்ஸாக இரு, தண்ணி ஜூஸ் ஏதாவது குடிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வாயை திறந்தே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி வெண்ணிலா, எதுக்காக நீ தற்கொலை முயற்சி பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே நம்ம வெண்ணிலா இருந்துட்டு இல்லை இல்லை நான் தற்கொலைலாம் பண்ணிக்கல, இந்த பசுபதி தான் என்னை மாடியிலேருந்து கீழே தள்ளி விட்டுட்டான், என்னையும் விஜயும் ஒன்று சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லி என்னை வச்சு அவனோட வேலையை எல்லாத்தையுமே முடிச்சுக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்ணிலா வந்து நடந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இதை நம்ம காவேரி வந்து ஒரு வீடியோ ஆதாரமாக வாக்கு மூலமாக எடுத்துக்கிறாங்க, ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க.
சரி வெண்ணிலா, உனக்கு இப்போது நான் சரியாயிடுச்சுல்ல, அதுவே சந்தோஷம்தான். என் மனசெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருந்தது, எப்படா உனக்கு சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது தெரியுமா வெண்ணிலா. என்னதான் நீ விஜயும் என்னையும் அவமானப்படுத்தியிருந்தாலுமே உன் மேலே எனக்கு கோவமே இல்லை. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணுன்றது மட்டும்தான் என் மனசில் இருந்ததை தவிர உன்னை நான் எதிரியாகவே நான் பார்க்கவே கிடையாது. ஏன்னா உனக்கு அப்பா அம்மா இல்லைன்றதை நான் எப்போவுமே மனசில் வச்சுக்கிட்டு தான் இருப்பேன். சரி வெண்ணிலா, உனக்கு எதுவுமே ஆகாது, உன்னை நான் பார்த்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வெண்ணிலா இருந்துட்டு, என்னை மன்னிச்சிரு காவேரி, உன்னையும் விஜயும் நான் அதாவது உங்கள் வாழ்க்கைக்கு நடுவில் நான் வந்திருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, விடு வெண்ணிலா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏதோ நீ விஜயை சின்சியராக லவ் பண்ணிட்ட, விஜய் வந்து உன்னால் மறக்க முடியல, அதுக்காக தானே இவ்வளோ பிரச்சனை பண்ணிட்ட. அது மட்டும் இல்லாமல் நீ அந்த பசுபதி பேச்சை கேட்டதுனால தான் உனக்கு இவ்வளோ பிரச்சனை. நீ விஜய் பேச்சை கேட்டிருந்தாலவே உன் வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். சரி, நடந்தது நடந்துருச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்குமோ அதை பார்த்துக்கலாம். சரி சரி, நான் ஒரு முக்கியமான வேலையை போயிட்டு வரேன், நீ பத்திரமா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து உடனே கிளம்பி விஜய் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அந்த வீடியோ ஆதாரத்தை காட்டுறாங்க. அதை பார்த்ததுமே நம்ம விஜய்க்கு பயங்கர சந்தோஷம். எப்படியோ வெண்ணிலா வாயாலேயே இந்த உண்மையை சொல்லிட்டால, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எல்லா பிரச்சனையும் இனி முடிஞ்ச மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் காவேரியும் நேராக போலீஸ் ஸ்டேஷன் வராங்க. போலீஸ்கிட்ட வந்து நம்ம காவேரி வந்து அந்த வீடியோ ஆதாரத்தை காட்டுறாங்க. அதை பார்த்ததுமே நம்ம போலீஸ் இருந்துட்டு, ஓ அந்த பசுபதி தான் இந்த வேலையை பண்ணியிருக்கானா, வெண்ணிலாவை கொலை பண்ண முயற்சி பண்ணதே இந்த பசுபதி தான், ஆனால் எப்படியெல்லாம் திருப்பி விட்டுருக்கான் பாரு, சரியான கேடி ஆகட்டுங்குது அவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சார், அவனை வெளியவே விடாதீங்க, அவனை தயவு செஞ்சு லாக்கப்பில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லாததுக்கு முன்னாடியே நாங்கள் செஞ்சுருவோம், ஏன்னா அதுதானே எங்கள் வேலை, தப்பு பண்ணியிருக்கான் அவன், தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் வந்து இங்கே பசுபதியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. லாக்கப்லேயும் போட்டுடுறாங்க. பசுபதிக்கு பயங்கர கோவம். பின்னாடியே ராகினி அழுதுகிட்டே ஓடி வராங்க. ராகினி வந்து காவேரி கிட்ட பயங்கரமாக திட்டுறாங்க. என் அப்பாவே ஜெயிலுக்குள்ளே போட வச்சுட்டுல, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டி, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டேன், நாசமாக போயிடுவ, நான் சீக்கிரமாகவே என் அப்பாவை வெளியே கொண்டு வரேன், அதுக்கப்புறம் இருக்குடி உங்கள் கும்பலுக்கு எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துட்டு, என்னடி ஏதோ நீங்கள் 4 பேருக்கு நல்லது பண்ணிட்ட மாதிரியே தான் சீன் போடுற, உன் அப்பன் எல்லாரையுமே கொலை பண்ணுறவன், கொலைகாரன், அவனுக்கு இப்படியெல்லாம் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க, அவன் அப்பன் தப்பு பண்ணான் அப்படின்னு சொன்னால் நீ அதெல்லாம் கண்டித்து திருத்த மாட்டியா, நீ எல்லாம் என்ன தான் பொண்ணோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியுமே பயங்கரமாக திட்டுறாங்க. ராகினி இருந்துட்டு, ஹே காவேரி, என்னடி என் அப்பாவுக்கு எதிராக என்னை திருப்பலான்னு பார்க்குறியா, என் அப்பா ஜெயிலிருந்து வெளியே வரட்டும், அதுக்கப்புறம் இருக்குடி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போயிட்டு பசுபதியை பார்த்து பேசுறதுக்காக போகிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, சரி விடு காவேரி, தப்பு பண்ணிட்டாங்க, தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும், இந்த ராகினிக்கு சும்மாவே கோவம் வருது போல, அஜய் எதுக்காக தான் இந்த ராகினி கல்யாணம் பண்ணிக்கிட்டானோ தெரியல, இவெல்லாம் நல்லவன்னு நினச்சிட்டு அவன் தெரியாமல் போயிட்டு இவ போட்ட வலையில் சிக்கிட்டான் போல, இவ உன்னை பழி வாங்கணுன்றதுக்காகவே அஜயை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா. அஜயோட வாழ்க்கை டோட்டலாக டேமேஜ் தான், டோட்டலாக போயிடுச்சுன்னே சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயும் காவேரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி வா காவேரி நம்ம போவோம், வெண்ணிலாவை பார்த்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கூப்பிடுவோம். உடனே காவேரி இருந்துட்டு, இல்லைங்க பசுக்கிட்ட நான் சின்னதாக ஒரு பஞ்ச் டைலாக் மட்டும் விட்டுட்டு வந்துடுவான் அப்படின்னு சொல்லி கேட்கவும், காவேரி தாராளமாக காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் காவேரியும் இங்கே லாக்கப்பில் இருக்கிற பசுபதி கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. என்ன பசு சில்லுன்னு குளு குளு குளுன்னு இருக்கா, ஏசிலாம் போட்டு விட்டுருக்காங்களே என்ன? ஆமாம் ஆமாம், இந்த இடம் தான் உனக்கு கரெக்டாக இருக்கும் பசு. ஏன்னா அடிக்கடிக்கு மாதம் மாதம் ஒரு கொலை பண்ணிக்கிட்டே இருக்க, உன்னை வெளியே விட்டா உலகத்தில் உள்ள ஒரு மனுஷ பையனுங்க கூட இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் நீயும் உன் பொண்ணும் மட்டும்தான் இந்த உலகத்தில் வாழ வேண்டியா இருக்கும். அதுக்கப்புறம் உன் பொண்ணு மேலே வெறுப்பு வந்து உன் பொண்ணவே நீ கொலை பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு வந்துடுவ. ஏன்னா அந்த மாதிரி ஆளு நீ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதி கிட்ட நம்ம காவேரி பேசுகிறாங்க. ஏய் என்னடி ஓவராக பேசுகிற, மூட்டை பூச்சிக்கெல்லாம் என்கிட்ட என்னடி பேச்சு, ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து கிளம்பிடு, உன் மேலே கொலை காண்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், உனக்கு கொலை பண்ணுறது மட்டும்தானே தெரியும், உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லைல்ல. அப்படி கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு கை காலெல்லாம் பரபரன்னு இருந்துச்சு அப்படின்னா உன் பொண்ணை கத்தியால் எடுத்து குத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எங்கள் ராகினிக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏய் என்னடி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, விட்டேன்னு வச்சுக்கோ அதுக்கப்புறம் சுருண்டுருவ அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. ஓ உனக்கு அவ்வளோ தைரியம் இருக்கா, இந்த காவேரியவே அடிக்குவியா அப்படின்னு சொல்லிட்டு பல்லார்னு ஒரு அறை விட்டுறாங்க ராகினிய முகத்திலேயே. எங்கள் ராகினி வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. திருப்பி அடிக்கலை, ஏன்னா அவங்க அப்பா வந்து லாக்கப்பில் இருக்காங்க, அடிக்கிற தைரியமும் இல்லை நம்ம ராகினிக்கு. உடனே காவேரி இருந்துட்டு, இங்கே பார், நீ எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கோ, இந்த காவேரி கிட்டலாம் உன் வேலையை வச்சுக்காத. என்ன பசு உன் பொண்ணுக்கு சொல்லி கொடுக்க மாட்டியா? இந்த காவேரி கிட்ட மோதனா கண்டிப்பாக யாருமே ஜெயிச்சதா சரித்திரத்திலே இல்லை. இங்கே பார் பசு, இனி நீ வெளியவே வரவே முடியாது. நல்லா ஜெயிலில் உட்காந்து உண்டை உண்டையாக களி சாப்பிடு, வட்டா பசு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பசுபதிக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. உடனே விஜய் இருந்துட்டு, என் பொண்டாட்டிக்கிட்டேயே உங்களோட வேலையெல்லாம் காட்டுறீங்களா? என் பொண்டாட்டி யாருன்னு உங்களுக்கு தெரியாது. நானும் காவேரியும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுன்னு தானே இவ்வளோத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கொலை பண்ணுறதுக்கு கூட அஞ்சலை நீங்கள். அப்போது அவ்வளோ வெறியா உங்களுக்கு? நானும் காவேரியும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ போகிறோம், அதை பார்த்து நாண்டுக்கிட்டு சாகுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. இங்கே பசுபதி இருந்துட்டு, ஏ காவேரி, நீயும் உன் புருஷனும் ஓவராக தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஏதோ நான் லைஃப் லாங் ஜெயிலுக்குள்ளே இருக்கிற மாதிரி தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க. வெளியே வரேன், உன்னையும் உன் புருஷனும் கொன்று போடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஏண்டா பசு, உனக்கெல்லாம் அறிவே வராதா, புத்தியே வராதா? கொலை பண்ண கேஸில் தான் இப்போ உள்ளவே இருக்க, திரும்பவும் கொலை பண்ணுவியா? நான் போகும்போது இன்ஸ்பெக்டர் சார்கிட்ட பேசிகிட்டே போகிறேன், இந்த ஆளை வெளியே விட்டுறாதீங்க, இந்த ஆள் வெளியே வந்தார்னா ரத்த காட்டேரி மாதிரி ஊரில் உள்ள ஒரு மனுஷனை கூட விட மாட்டான், அவன் ரத்தத்தை உறிஞ்சி எல்லாரையும் கொலை பண்ணிடுவான்னு சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய் காவேரி, நீ ஓவராக பேசிக்கிட்டு இருக்கடி, வெளியே வந்தனா உன்னை அவ்வளோதான்டி அப்படின்னு சொல்லி இங்கே பசுபதி வந்து ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, டேய் பசுபதி, என் பொண்டாட்டியை டீப் போட்டு பேசுகிற வேலை வச்சுக்காத, என் பொண்டாட்டிக்கான மரியாதையை நீ கொடுத்து தான் ஆகணும், நீ எல்லாம் உன்னெல்லாம் என்ன சொல்லி திட்டுறதுனே தெரியலடா பசு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, ஏங்க சும்மா இந்த பசு கிட்ட பேசி நம்ம டைமெல்லாம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நமக்கு எவ்வளோ வேலை இருக்குங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்களும் நானும் ஹனிமூன் போக போகிறோம், நமக்கு டைம் ஆயிடுச்சுங்க, வாங்கங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதியை வெறுப்பேற்றுற மாதிரி பேசிட்டு காவேரி விஜயும் அங்கேருந்து போயிடுறாங்க. ராகினி அழுகுறாங்க. அப்பா உங்களை எப்படிப்பா நான் வெளியே எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. அடச்சி அழுவாதம்மா, சும்மா கடுப்பை கிளப்புற, அந்த காவேரி எப்படி இருக்கா போல்டா வந்து உட்காந்து அழுதுகிட்டு இருக்க, நான் பேச வேண்டியவங்கிட்டலாம் பேசியாச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம லாயர் வந்துடுவார், இன்னும் ஒரு மணி நேரத்தில் நான் வெளியே வந்துடுவேன், சும்மா அழுது ஒப்பாரியை வச்சுக்கிட்டு இருக்காத, கொஞ்சம் கூட தைரியமாக இருக்கவே முடியறதில்ல உன்னால், உனக்காக தான் நான் இவ்வளோத்தையும் இறங்கி பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீயும் ஆசைப்படுற பாரு, பெரிய பெரிய விஷயத்துல தான் ஆசைப்படுறியே, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. என்னப்பா ஆசை? ஆமாம், அந்த காவேரி சந்தோஷமாகவே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிற, அவள் சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்காக தான் நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம், அதுதான் உனக்கு ஆசையாக இருக்குது. வாழ்க்கையை வாழாமல் அந்த காவேரியை அசிங்கப்படுத்தணும், அவளை வாழ விடாமல் பண்ணணும், அவளை கஷ்டப்படுத்தணும்னு இதவே நினச்சிக்கிட்டு இருக்கேம்மா, வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணும்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னப்பா நீங்கள் காவேரி பக்கம் சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சண்டைக்கு வராங்க. இங்கே நம்ம பசுபதி இருந்துட்டு, நான் சொல்கிறதே உனக்கு புரியலம்மா, உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழணும்ல, அவள் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கா, நீ தான் உன் வாழ்க்கையவே அழிச்சிக்கிட்ட, அவள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அவள் நல்லா இருக்காமல் போகிறாளே என்னவோ, நீ நல்லா இல்லாமல் போயிடுவேன்னு எனக்கு பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோப்பா சும்மா என்ன பேசி டென்ஷன் ஏற்றிக்கிட்டு இருக்காதீங்க, தயவு செஞ்சு நீங்கள் யார்கிட்ட பேசணுமோ உங்ககிட்ட பேசி ஜெயிலேருந்து வெளியே வர வழியை பாருங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம காவேரியும் விஜயும் வெண்ணிலாவை பார்த்து பேசுறதுக்காக போகிறாங்க. இங்கே விஜயை பார்த்ததுமே வெண்ணிலாவுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது, விஜயை சேர்ந்து, அதாவது விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு.
விஜய் என்னை மன்னிச்சிடுங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்ணிலா சொல்கிறாங்க. வேண்டாம் வெண்ணிலா, நீ மன்னிப்பெல்லாம் கேட்க தேவையில்ல. அந்த பசுபதி கூட சேர்ந்துக்கிட்டு தானே உன்னை உன் புத்தியை திசை திருப்பி விட்டுட்டான். நீ இந்த அளவுக்கு பண்ணுறவ கிடையாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எல்லாமே இந்த பசுபதி செஞ்ச வேலை தான். அவனையும் ஜெயிலில் போட்டாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் விஜய், அந்த பசுபதி தான் என்னை கொலை பண்ணவே பார்த்தது. அவனை நான் கேட்டேன் போயிட்டு நல்லா, என்னை ஏமாற்றிட்டல்ல, என்னை வச்சு உன் பழியை தீர்த்துக்கிறியாடான்னு சொல்லி கேட்டதுனால தான் என்னை மாடியிலேருந்து தள்ளி விட்டுட்டான் பாவி அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குது சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தருவீங்க. Thank you.